ஓம் திகட சக்கர செம்முகமைந்துள்ளான் சகட சக்கர தாமரை நாயகன் விகட சக்கரம் மெய்ப்பதம் போற்றுவோம். எல்லாம் வல்ல சர்வசக்தி அங்காள பரமேஸ்வரியின் அருளாசியோடும் நண்பர்கள், பக்தர்கள், தன்னார்வலர்கள் அவர்களுடைய பொருளாசியினாலும் புரட்டாசி மாதம் 5ஆம் தேதி 21.09.2025 ஞாயிற்றுக்கிழமை மகால்யபட்ச அமாவாசை அன்று விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மனுடைய தரிசனத்திற்கு வரும் பக்தர்கள், ஏழை எளிய மக்கள், ஊனமுற்றோர்கள், முதியோர்கள், ஆதரவற்றவர்களுக்கு 123வது அமாவாசையாக அன்னதானம் மிக சிறப்பாக ஓம் சக்தி அங்காள பரமேஸ்வரியினுடைய அருள் பிரசாதம் சிறப்பாக துவங்கி வழங்கப்பட்டது. அம்பாளுடைய அனுகிரகம் பெற்ற அன்னதானமானது தொடர்ந்து 123 மாதங்களாக வழங்குவதற்கு பொருளுதவி செய்த பக்தர்கள், நண்பர்கள், தன்னார்வலர்களுடைய குடும்பங்களில் அங்காள பரமேஸ்வரி அம்மன் பரிபூரணமாக நின்று நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம், தர்மகுணம் நிறைந்து அவர்களுடைய குடும்பத்தில் 21 தலைமுறை முன்னோர்கள் செய்த பாவ வினைகள், இவர்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவ வினைகள் அனைத்தும் விலகி சகலவிதமான தோஷங்கள் விலகி சர்வசக்தி அங்காள பரமேஸ்வரி அம்மன் நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம், தர்மகுணம் நிறைந்து அருள்பாலிக்க வேண்டும் என்று சர்வசக்தி அங்காள பரமேஸ்வரியிடம் ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அன்னதான அறக்கட்டளையின் சார்பாக கூட்டு பிரார்த்தனைகள் நடைபெற்றது. மேலும் இந்த அன்னதானம் தொடர்ந்து 123 மாதங்களாக வாங்கி உண்டு மகிழ்ந்த பக்தர்கள், பொதுமக்கள் அனைவரும் அனைத்து விதமான தோஷங்கள் விலகி, துன்பங்கள் நோய்கள் விலகி இன்பங்கள் பெருக வேண்டும் என்றும் அறக்கட்டளையின் மூலம் கூட்டு பிரார்த்தனை செய்கின்றோம். மேலும் இந்த அன்னதானமானது அமர்ந்து உட்கார வச்சு அன்னம்பாளிப்பு விழா நடைபெறுவதற்கு அம்பாளின் அனுகிரகம் பெற்ற அன்னதானம் வழங்குவதற்கு இடம் வசதி, பொருள் வசதி மேலும் மேலும் தேவைப்படுகின்றது. இந்த அன்னதானமானது செய்வதற்கு கூட இடமில்லாமல் செய்து வாடகையில் செய்து வருகின்றோம். அறக்கட்டளைக்கென்று சொந்த இடமில்லை. அறக்கட்டளைக்கென்று பக்தர்களை உட்கார வச்சு சோறு அன்னம்பாளிப்பு விழா நடத்துவதற்கு இடம் வசதி இல்லை. எல்லாம் வல்ல சர்வசக்தி விரைவில் நம் எண்ணங்களில் சிந்தையில் நின்று அனைத்து விதமான வசதிகளும் செய்து தருமாறு அறக்கட்டளையின் மூலம் கூட்டு பிரார்த்தனை செய்வோம். நீங்களும் பிரார்த்தனை செய்யுங்கள். இந்த அன்னதானம் மேலும் மேலும் சிறப்பாக நடைபெறுவதற்கு அனைத்து விதமான வசதிகளையும் செய்து தருமாறு அம்பாளிடம்
பட்டுன்னு வாடா, வேகமா பொறுமையா வர. அண்ணா அண்ணா லைன்ல வாங்கண்ணா. அண்ணா அண்ணா வந்தீங்களா?
பிரார்த்தனை செய்வோம். வாழ்க வளமுடன்.
சரி சரி.
வாழ்த்துக்கள். திருச்சிற்றம்பலம். அன்பே சிவம். ஓம் சக்தி சிவாய நமக.
வண்டி மேல தான் நிக்கிறேன், சாமி கிட்ட நிக்கல, வண்டி என்ன தான் நிக்கிறேன்.
கஜகர்ணாய நம ஓம் லம்போதராய நம ஓம் விகடாய நம ஓம் விக்னராஜாய நம ஓம் கணாதித்யாய நம ஓம் கணாதிபாய நம ஓம் தூமகேதுவே நம ஓம் ஹேரம்பாய நம ஓம் கந்தபூர்விஜாய நம ஓம் மகாகணபதியே நமக. ஓம் ஸ்ரீ சமயாச சக்தி பூர்ண புஷ்பாசமேதா ஹரிஹர புத்ராய புத்திரலாபாய சத்குருநாதனாய மரகத வாகனாய மகாசாஸ்திரே நமோ நமக. ஓம் சரவணபவாய நமக, சுப்பிரமணியாய நமக, வேலாய நமக, குருவாய நமக, ஞானபண்டிதாய நமக, ஆறுமுகாய நமக, வடிவேலாய நமக, வள்ளி தெய்வான சமேதாய நமக. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக. ஹரி ஓம் வாசுதேவாய நமக, ஹரி ஓம் பிரம்மதேவாய நமக, ஹரி ஓம் லட்சுமி நாராயணாய நமக. ஹரி ஓம் ராமா கிருஷ்ணா ராமா கிருஷ்ணா ராமா கிருஷ்ணா ராமா கிருஷ்ணா. ஹரி ஓம் ஸ்ரீராம ஜெயம் ஜெய ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஜெய ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஜெய ஹனுமான்.
ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான். ஓம் சக்தி பராசக்தி அகிலாண்டீஸ்வரி பிரம்மாண்ட கோடி உலகிலும் திருப்பாதமங்காளீஸ்வரி ஜனவ சிவ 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 சிவா வா வா வா. ஓம் சக்தி பராசக்தி அகிலாண்டீஸ்வரி பிரம்மாண்ட கோடி உலகிலும் திருப்பாதமங்காளீஸ்வரி ஜனவ சிவ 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 சிவா வா வா வா. ஓம் இச்சா சக்தியே நமக, ஓம் கிரியா சக்தியே நமக, ஓம் ஞான சக்தியே நமக, ஓம் சிவசக்தியே நமக, ஓம் விஷ்ணு சக்தியே நமக, ஓம் பிரம்மசக்தியே நமக, லலிதா செல்வாம்பிகையே நமக, ராஜராஜேஸ்வரியே நமக, ஓம் ராஜகாளியே நமக, ஓம் ருத்ரகாளியே நமக, ஓம் பத்ரகாளியே நமக, ஓம் ஆதிசக்தியே நமக, ஓம் சிவசக்தியே நமக, ஓம் பெரியாண்டவரே நமக, ஓம் பெரியாயித்தாயே நமக, ஓம் அங்காளீஸ்வரியே நமக, ஓம் ஸ்ரீ நெட்டாளம்மை உமையே நமக. ஓம் சக்தி பராசக்தி அகிலாண்டீஸ்வரி பிரம்மாண்ட கோடி உலகிலும் திருப்பாதமங்காளீஸ்வரி ஜனவ சிவ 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 சிவா வா வா வா. ஓம் சக்தி பராசக்தி அகிலாண்டீஸ்வரி பிரம்மாண்ட கோடி உலகிலும் திருப்பாதமங்காளீஸ்வரி ஜனவ சிவ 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 சிவா வா வா வா. ஓம் சக்தி சிவாய நமக. ஓம் சக்தி சிவாய நமக. ஓம் சக்தி சிவாய நமக. ஓம் சக்தி சிவாய நமக. ஓம் கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. ஓம் தீபதீபார்த்தம் சமர்ப்பயாமி. ஓம் நைவேத்யம் சமர்ப்பயாமி. ஓம் சக்தி பராசக்தி அகிலாண்டீஸ்வரி பிரம்மாண்ட கோடி.
கையில் காபாலம் அது என்ன கோலம், வயதில் கிழரூபம் இது என்ன பாவம், மார்பில் தலைமாலை ஆங்கார தோற்றம், நடையில் இடியோசை ஏன் நின்ற சீற்றம், ஏரிக்கர மேலே ஒரு ஏறும் பனை இல்லை, நூழுவயல் எங்கும் ஒரு புல்லு முளைக்கவில்லை, மலையனூர் தேவி உன் மனச மாத்து தாயி, மாதரசி காளி உன்னை மண்டியிட்டோம் வேண்டி, அங்காளம்மா தாயி எங்க செங்காளம்மா தேவி, அங்காளம்மா தாயி எங்க செங்காளம்மா தேவி, அங்காளம்மா ஈஸ்வரியே பூங்காவனோ பூத்தவளே, நந்தவனோ நடந்தவளே, நடலவனோ காப்பவளே. உன்னால் உண்டாச்சி அழகான லோகம், உயிர்கள் அதில் வாழ வழி உண்டு நாளும், உனக்காயிடுகாடு இது என்ன சாபம், உள்ளம் பல உண்டு உனக்கென்றும் இல்லம், ஏழை சொல்லும் சொல்லு இதை ஏற்க மனம் இல்லை, ஊழுக்காக ஏங்கும் குணம் இன்னும் மாறவில்லை, மலையனூர் தேவி உன் மனச மாத்து தாயி, மாதரசி காளி உன்னை மண்டியிட்டோம் வேண்டி, அங்காளம்மா தாயி எங்க செங்காளம்மா தேவி, அங்காளம்மா தாயி எங்க செங்காளம்மா தேவி, அங்காளம்மா ஈஸ்வரியே பூங்காவனோ பூத்தவளே நந்தவனோ நடந்தவளே நடலவனோ காப்பவளே. பம்பை பரமேளம் அதை கேட்டு ஏண்டி சிரிப்பு, பாம்பாவுரு மாறி இந்த தேகம் ஏண்டி சிலிப்பு, கந்தல் உடை சூடும் அந்த எண்ணம் ஏண்டி உனக்கு, காட்டில் சுடுகாட்டி நீ திரிவதேண்டி தவித்து, மீனவரின் பூசையிலே ஆசை என்ன தேவி, மேலான பதவி தரும் மலையனூர் காளி. ஆனவரை கூறுகிறேன் ஊருக்குள்ளே வாடி, நாள சாய்ந்ததம்மா உனக்கு அந்த நீதி. அங்காளம்மா தாயி எங்க செங்காளம்மா தேவி, அங்காளம்மா தாயி எங்க செங்காளம்மா தேவி, அங்காளம்மா தாயி எங்க செங்காளம்மா தேவி, அங்காளம்மா தாயி எங்க செங்காளம்மா தேவி.
மலையனூர் அங்காளம்மா ஆவேசமா வந்தாளம்மா, சுடலவன காட்டினீரே சூறையாட அள்ளி சூறை போட.
மலையனூர் அங்காளம்மா ஆவேசமா வந்தாளம்மா, உடலைவான காட்டினிலே சூறையாட அள்ளி சூறை போட.
மடமடமடவென வந்தாளம்மா உக்கிர காளி ஆனாளம்மா, கிடுகிடு கிடுவென அதிரக் கண்டோம் சுற்றும் பூமி இது சொர்க்க பூமி.
மடமட மடவென வந்தாளம்மா உக்கிரகாளி ஆனாளம்மா, கிடுகிடு கிடுவென அதிரக் கண்டோம் சுற்றும் பூமி இது சொர்க்க பூமி.
கோவக்காரி காளியம்மா இப்ப கொலவ சத்தம் போடுங்கம்மா தாயே.
கோவக்காரி காளியம்மா இப்ப குலவ சத்தம் போடுங்கம்மா.
மலையனூர் அங்காளம்மா ஆவேசமா வந்தாளம்மா, சுடலவன காட்டினிலே சூறையாட அள்ளி சூறை போடு.
மலையனூர் அங்காளம்மா ஆவேசமா வந்தாளம்மா, உடலைவான காட்டினிலே சூறையாட அள்ளி சூறை போட.
மாசித்தேரில் அங்காளம்மா பூசை காண வந்தாளம்மா, செம்படவர் வீதியிலே சூலமேந்தி கையில் சூடமேத்தி.
மாசித்தேரில் அங்காளம்மா பூசை காண வந்தாளம்மா, செம்படவர் வீதியிலே சூலமேந்தி கையில் சூடமேத்தி.
அம்மா கடகட கடவன வந்தாளம்மா கங்கணமாட அங்காளம்மா, மடமட மடவன விலகக் கண்டோம் மக்க சாமி எட்டு திக்கும் சாமி.
கடகட கடகட வந்தாளம்மா கங்கணமாட அங்காளம்மா, மடமட மடவென விலகக் கண்டோம் மக்க சாமி எட்டு திக்கும் சாமி.
மாயக்காரி காளியம்மா அவ மகிமை சொல்லி பாடுங்கம்மா தாயே.
மாயக்காரி காளியம்மா அவ மகிமை சொல்லி பாடுங்கம்மா.
மலையனூர் அங்காளம்மா ஆவேசமா வந்தாளம்மா சுடலவன காட்டினிலே சூறையாடு அள்ளி சூறை போடு.
மலையனூர் அங்காளம்மா ஆவேசமா வந்தாளம்மா உடலைவான காட்டினிலே சூறையாட அள்ளி சூறை போட.
விஸ்வரூபி அங்காளம்மா வேகமாக வந்தாளம்மா சிம்மரதம் மீதினிலே வாழுமேந்தி வெள்ளி வேலும் ஏந்தி.
விஸ்வரூபி அங்காளம்மா வேகமாக வந்தாளம்மா சிம்மரதம் மீதினிலே வாழுமேந்தி வெள்ளி வேலுமேந்தி.
சரசர சரவண வந்தாளம்மா புற்றில்லாடி பொன்னாகம்மா தர தர தரவண உருளக் கண்டோம் அங்கம் சாமி சிவ அங்கம் பாதி.
சர சர சரவென வந்தாளம்மா புற்றினில் ஆடி பொன்னாகம்மா தர தர தரவென உருளக் கண்டோம் அங்கம் சாமி சிவ அங்கம் பாதி.
ரோஷக்காரி காளியம்மா அவ ஆசை என்ன கேளுங்கம்மா.
ரோஷக்காரி காளியம்மா அவ ஆசை என்ன கேளுங்கம்மா.
மலையனூர் அங்காளம்மா ஆவேசமா வந்தாளம்மா சுடலவன காட்டினிலே சூறையாடு அள்ளி சூறை போடு.
மலையனூர் அங்காளம்மா ஆவேசமா வந்தாளம்மா உடலைவான காட்டினிலே சூறையாட அள்ளி சூறை போட.
ஆதிசக்தி அங்காளம்மா அங்காரமா வந்தாளம்மா உக்கிரகு குந்தலிலே கூத்துமாடு அது காத்திலாடு.
ஆதிசக்தி அங்காளம்மா அங்காரமா வந்தாளம்மா கொக்கிரகு கூந்தலிலே கூத்துமாட அது காத்திலாட.
சல சல சலவென வந்தாளம்மா கஞ்சுளி ஆட அங்காளம்மா சிலு சிலு சிலுவென குளிரக் கண்டோம் மண்ணு தாயி புத்து மண்ணு தாயி.
சல சல சலவென வந்தாளம்மா கஞ்சுளியாட அங்காளம்மா சிலு சிலு சிலுவென குளிரக் கண்டோ மண்ணு தாயி புத்து மண்ணு தாயி.
மாயரூபி காளியம்மா அவ மண்ணெடுத்து பூசுங்கம்மா.
மாயரூபி காளியம்மா அவ மண்ணெடுத்து பூசுங்கம்மா.
மலையனூர் அங்காளம்மா ஆவேசமா வந்தாளம்மா சுடலவன காட்டினிலே சூறையாட அள்ளி சூறை போடு.
மலையனூர் அங்காளம்மா ஆவேசமா வந்தாளம்மா உடலைவான காட்டினிலே சூறையாட அள்ளி சூறை போட.
வீரசக்தி அங்காளம்மா வேங்கை ஏறி வந்தாளம்மா கந்தல் உடை அங்கத்திலே சேர்ந்து ஆட சேலை முந்தி ஆட.
வீரசக்தி அங்காளம்மா வெங்க ஏறி வந்தாளம்மா கந்தலுடை அங்கத்திலே சேர்ந்து ஆட சேல முந்தி ஆட.
தக தக தகவென வந்தாளம்மா அக்னி ஏந்தி அங்காளம்மா கனகன கனவென குதிக்க கண்டோம் கண்கள் தாயி மூன்று கண்கள் தாயி.
தக தக தகவென வந்தாளம்மா அக்கினி ஏந்தி அங்காளம்மா கனகன கனவென கொதிக்க கண்டோம் கண்கள் தாயி மூன்று.